அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. kambu ragi dosai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். kambu ragi dosai செய்ய தேவையான பொருட்கள்: 200 கிராம் கம்பு, 200 கிராம் ராகி, 175 கிராம் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம 200 கிராம் ராகி, 200 கிராம் கம்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 175 கிராம் உளுந்து எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 6-7 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு காட்டுறேன். ஒரு 6-7 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ராகி, கம்பு, உளுந்து எல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றி நம்ம நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. இப்போ நம்ம அதே இதில் நம்ம இன்னொரு பேட்ச் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். அடுத்த பேட்ச் போட்டிருக்கு. இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பாத்திரத்துலேயே நம்ம அரைச்சதை எடுத்து அதோடு சேர்ந்து ஊற்றிக்கலாம். அரைச்ச மாவோட நம்ம அரைச்சதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மிக்ஸி ஜார் அலசி நம்ம தண்ணி ஊற்றி உப்பு போட்டாச்சு. மிக்ஸி ஜார் அலசி தண்ணி ஊற்றி அதையும் நம்ம ஊற்றிட்டு நல்லா நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சிடலாம். தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கையை வச்சு கரைச்சி விட்டுறலாம். கரைச்சி விட்டுட்டு நல்லா நம்ம மூடி வச்சு மூடி புளிக்க வச்சுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. உப்பு இப்போ மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். எனக்கு புளிக்கிறதுக்கு லேட் ஆகும், 8 மணி நேரம். உங்களுக்கு புளிக்கிறது சீக்கிரமாகவே புளிச்சிரும். வெயில் அடிக்கிறதுனால தானிய வகைகள் சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால ரொம்ப நேரம் புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 8 மணி நேரம் கழித்து எனக்கு இந்த மாதிரி நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு மாவு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த கம்பு ராகி மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசைக்கல்ல தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்தாச்சு. எடுத்து நம்ம தோசைக்கல்ல ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் தோசையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் பாதி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றியும் உள்ளேயும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஈஸியாகவும் எடுக்கிறதுக்கு வரும்.
ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தோசை ரெடி. kambu ragi dosai ready. இது வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. kambu ragi dosai ரெடி. இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். kambu ragi dosai ஊற்றியாச்சு. இப்போது நம்ம ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். மேலே 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தோசை ரெடி. kambu ragi dosai ரெடி. சுட சுட kambu ragi dosai ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சுட சுட kambu ragi dosai தக்காளி சட்னியோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kambu ragi dosai ரெடி.